Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 3ஆம் நாள். இந்த நாள் மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் சந்திரன் முழு பிரகாசத்தோடு தெரிய போகிறாரு. அதாவது ஆவணி பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமியில் நிறைய கிரகங்களிடையே பிரகாசமான ஒரு விளைவானது ஏற்பட போகுது. இது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆவணி பௌர்ணமினா என்ன, ஆவணி பௌர்ணமியில் எப்படி வழிபட்டால் கடன் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிற அதிர்ஷ்ட தகவல்களை முதல்ல கொடுக்க போகிறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. ஆவணி பௌர்ணமியில் என்ன வழிபாடு செய்தால் கடன் நீங்கி அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி நாளில் தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதால் அந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் வழிபடுவதால் சந்ததிகள் நலம் பெருகும் நமக்கு. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு செய்வது அதிக பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். 12 பௌர்ணமிகளில் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் பெற முடியும். இந்த நாளில் செய்யப்படக்கூடிய தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டிற்கு சக்தி அதிகம். அதனால தான் பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாது என்று ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே சிறப்பு சொல்லப்படுது. பொதுவாக மற்ற நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற விசேஷமான நாட்களில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு சக்தி அதிகம் என்று சொல்லுவாங்க. அதிலும் சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாளில் கிரிவலம் செய்வது, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, சத்யநாராயண பூஜை செய்வது என எப்படி வழிபட்டாலும் அதன் பலன் நமக்கு 2 மடங்காக கிடைக்கும். அதே போல் நிலா காலம் காலம் எல்லாமும் தமிழர்களுக்கு விழா காலம் என்பார்கள். அதுபோல் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கை. அதுபோல் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சியும் தீராத கடன் பிரச்சனைகள் இருக்குதுல்ல, அந்த தீராத கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கும். பணவரவு அதிகரிக்கும். திருமண தடெல்லாம் நீங்கும். கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் நீங்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வார கடன்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும்.
ஸோ இந்த ஆவணி பௌர்ணமியில் பூஜை செய்து வழிபாடு செய்தால் இந்த மாதிரியான பல நன்மைகள் நமக்கு நடைபெறும். ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டிற்கு ஒவ்வொரு விதமான பலன் உண்டு. இந்த ஆண்டு ஆவணி மாத பௌர்ணமி ஆகஸ்ட் 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி ஆகஸ்டுடைய 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. அன்று ஆவணி அவிட்டம் வேற, சகோதர பாசத்தை போற்றக்கூடிய ரட்சா பந்தம் இது எல்லாமே வந்து ஒரே நாளில் சேர்ந்து வருது. இந்த ஆண்டு ஆவணி பௌர்ணமி இதனால் கூடுதல் சிறப்பு வந்து பெறுகிறது. சந்திரனை மனோகாரணகன் என்று சொல்லுவாங்க. இவரை பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்தால் மனிதர்களுடைய மனங்களில் மாற்றமின்றி வாழ்க்கையில் நல்ல மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்படும். ஸோ இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப தேவை. அதனால் ஒவ்வொருவரும் இந்த பௌர்ணமிக்கு சந்திரனை வழிபாடு செய்யணும். கடன் பிரச்சனை தீர்க்கக்கூட ஆவணி பௌர்ணமியில் இந்த வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாளில் ஆதி பராசக்தியான 16 வடிவங்களில் மகா திரிபுர சுந்தரியாக அருள்பாலிக்கிறதாக ஐதீகம். அதனால் பௌர்ணமி நாளில் அம்பிகை வழிபட்டால் கிரகதோஷங்கள் விலகும், பில்லி சூனியோ ஏவல் போன்றவன் நீங்கக்கூடியது. புதன்கிழமை பௌர்ணமி வழிபாடு என்பது கலைகளில் தேர்ச்சியும் புத்தி கூர்மையும் தரக்கூடியதாக இருக்கும். சாரி திங்கக்கிழமை. அதிலும் இந்த ஆண்டு கலைகளுக்குரிய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தன்று சேர்ந்து வருவதனால அம்பிகைக்கு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்தால் மிகவும் சிறப்பானதாக அமையும். செல்வம் பெருகும், தீராமல் தொல்லை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனை நீங்கும். ஸோ இவ்வளோ சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஆவணி பௌர்ணமிக்கு இருக்குது. இந்த ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களிடையே பெரிய மாற்றங்களானது ஏற்படும். அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இனி என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த தலையெழுத்து மாறக்கூடியதை நீங்கள் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கணும். அப்படி நீங்கள் நடந்துக்கும் போது தான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சந்திரன் தான். அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது வலுவாக வந்து மாறுறாரு. அவருடைய மாற்றத்தினால தான் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இனி நடக்கும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க.
இனிமேல் உங்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் உங்களுக்கு அகலும். லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக அதிகரிக்கும். அப்புறம் வேலையாட்களோடு ஏற்பட்ட பிரச்சனை வந்து உங்களுக்கு நீங்கும். உங்கள் தைரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலோங்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்கள் உங்களுடைய கவலைகள் நீங்கும். திருமண வயதினருக்கு தகுந்த வரன் வந்து அமையும். உத்தியோகத்தில் கூட இருந்த நெருக்கடிகள் நீங்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கும். அரசியலில் கூட புதிய பொறுப்பு உண்டாகும். அடைப்படாமல் இருந்த கடன்கள் எல்லாமே அடையிற மாதிரி உங்களுக்கு பண தேவை கிடைக்கும். வீண் செலவுகளில் மட்டும் கவனம் தேவை. பெண்களுக்கு கூட குடும்பத்தில் நம்பிக்கையானது அதிகரிக்கும். முயற்சி எது செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாகும். உடல்நல ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சகோதரர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சகோதரர்கள் வகையில் ஏதாவது வேணும்னா தாராளமாக உதவி வந்து கேட்கலாம். பிள்ளைகள் மீது கவனம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகள் உங்களுடைய நிலையில் முன்னேற்றமானது தோன்றும். விவசாயிகள் நீங்கள் என்ன வந்து இப்போ இது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய நிலையில் இப்போ நீங்கள் எது பண்ணாலும் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில் ஆர்வம் கூடும். ஸோ மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். மாணவர்கள் எந்த அளவுக்கு கவனத்தோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைப் கவனத்தோடு படிங்க. அதுக்கப்புறம் இந்த ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு திருப்பு முனையாக நிறைய நாட்கள் இருக்கும். கேதுவால் உங்கள் சுயத்திறன் வெளிப்படும். அதனால தான் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சமூகம் உங்களை உணர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். குரு சுக்கரனால் இதுவரை இருந்த நெருக்கடி எல்லாமே வந்து இனி உங்களுக்கு இருக்காது. தொழில் உத்தியோகம் இதில் தான் உங்களுக்கு தடையெல்லாம் விலகி லாபமானது உண்டாகும். குலதெய்வ அருளால் செல்வாக்கு அந்தஸ்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு உயரும். நீங்கள் யார் என்பதை நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியும். இந்த டைம் வந்து மெயினாக வந்து நிறைய கிரகங்கள் மாறுறதுனால குருவால் மங்கள யோகமானது உங்கள் ராசிக்கு உருவாகுது. இதனால தான் வருமானம் உங்களுக்கு பல வழியில் வந்து வரப்போகுது. புதிய தொழில் தொடங்க நினச்சிங்கன்னா தாராளமாக தொடங்கலாம். நீங்கள் தொடங்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு முழு வெற்றி வந்து பார்த்திட முடியும்.
உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்பிற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய முயற்சி எது வேணாலும் செய்யலாம். அப்புறம் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாம் விலகி ஒற்றுமையானது உங்களுக்கு அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய தலையெழுத்து சூப்பராக மாறும். குருவுடைய பார்வையால் புதிய நட்பு, திருமண வயதினருக்கு பொருத்தமான வரன் அமைகிறது, இந்த மாதிரி எல்லாமே பாசிட்டிவாக செல்லும். சொத்து சேர்க்க கூட உங்களுக்கு உண்டாகும். பொறுப்பு தேடி வர்றதை கரெக்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணிங்கன்னா எல்லாத்தையுமே உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆவணி பௌர்ணமி கடக ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்சஸ் வந்து கொடுக்க போகுது. இந்த சேஞ்சஸை தெரிஞ்சு இந்த சேஞ்சஸ்க்கேற்ப நீங்கள் நடந்துக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் ஆவணி பௌர்ணமியுடைய தாள்களை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை வந்து தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோட மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.